நம்முடைய மத்திய சென்னை கூட்டம் நிறைய இருக்குதா? இன்னைக்கு மழை காரணம், ஒரே ஒரு காரணம் தான், யூகண்ணன் அவர்களே, மழை காரணம். நம்ம இன்னைக்கு ஒரு 9 மணி வரைக்கும் உட்காந்து பேசி வச்சுக்கலாம், எல்லாம் ஃபுல் ஆகிடும் சார். எல்லாம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் மழை இருந்தாலும் ஒரு நம்ம செலின் பண்ண கிட்டத்தட்ட ஒரு 10 லேடிஸ் இருக்காங்க. செலின் இப்போ வந்து ஒரு தொகுதி செயலாளர் இருக்காங்க. இருந்தும் அந்த ஒரு பெண்மணி வந்து உட்காந்துருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் வந்து வர ஏமா எல்லாம் வரேன்னு தான் சொல்லியிருக்காங்க. மழை காரணம் வராமல் இருக்காங்க. வந்துடுவாங்க, அனைவரும் கண்டிப்பாக வந்துடுவாங்க. அடுத்ததாக அண்ணா நகர் தொகுதி தலைவர் சுதன் அவர் உரையாற்றுவார்.
வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. நான் லேட்டாக வந்தேன். ஹலோ, கேட்குதா? நான் லேட்டாக வந்தேன், அதுக்கு முதல்ல என்னை மன்னிச்சுங்க. மழையின் காரணமாக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இல்லாட்டி கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கணும். என்னை வர வச்சு பேச வச்ச அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
எப்படி இருக்கணும் தெரியுங்களா? 6 வட்டத்துடைய தொகுதி தலைவர் எப்படி பேசணும் தெரியுங்களா? எல்லாருக்கும் பேச்சு ஒரு இல்லை இல்லை, செயலும் பண்ணணும், பேசணுங்க.
செயல்படுவாருங்க, பேச மாட்டாருங்க.
இல்லை இல்லை இல்லை, ஒன்று சொல்ற கேளுங்கண்ணே.
பேச மாட்டார்.
பரவாயில்ல, தலைவர் சொல்றது பேச்சாற்றலாம்
செயல்படுறதோட பேசணுண்ணே, அதுல தானே வேணும் முக்கியமே. ஒரு தொகுதி தலைவர்னா அது அது எப்படி சொல்றது?
பேசலைன்னா வேஸ்ட்டு, செயல்படணும்னா தலைவர்.
சரி, ஓகே, அப்படியே இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு தொகுதி தலைவர்ல ஒரு வீடு அவர் தானே பேசணும்.
அது செயல்படுவாங்க.
வணக்கம், சென்னை மண்டல தலைவர்
செல்வம் பேசலையா?
வருக என வரவேற்கின்றோம். உரையாற்றுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணன் எது செயல்பட்டாலும் கூட இருந்து உறுதுணையாக இருந்து எல்லாம் நாங்கள் பண்ணுவோம். ஓகேங்களா? ஜனவரி மீட்டிங் சொல்லியிருக்கீங்க, அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
அடுத்ததாக சென்னை மண்டல தலைவர் நேதாஜி சரவணன் அவர்கள் உரையாற்றுவார்.